Shanmugha Pandian நடிப்பில் உருவான Padathalaivan இன்று வெளியானது. இந்த வருடத்தின் தொடக்கத்தில் வெளிவர திட்டமிடப்பட்டிருந்த இப்படம் பல தடைகளுக்குப் பிறகு இப்போது திரையரங்குகளில் வந்து சேர்ந்திருக்கிறது. அன்பு இயக்கிய இப்படம் Shanmugha பாண்டியனை ஹீரோவாக பிரபலப்படுத்துமா, ரசிகர்களை கவருமா என்ற எதிர்பார்ப்பில் வெளியாகியுள்ளது. கேப்டன் விஜயகாந்தின் வாரிசு என்பதாலேயே சண்முக பாண்டியனுக்கு தனி வரவேற்பு இருந்தது. ட்ரெய்லரில் காட்சியாகிய தோற்றம், நடிப்புத் திறமை, அதிரடி சண்டை, all aspects created a strong buzz. Shanmugha Pandian தனது தங்கை, அப்பா மற்றும் யானையுடன் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். ஒரு கட்டத்தில் அவரது யானை காணாமல் போகிறது. அதைத் தேடும் பயணத்தில் அவர் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அதில் யானையை மீட்டார் எனும் கேள்விதான் கதையின் மையக்கரு. கும்கி படத்தை நினைவுபடுத்தும் இக்கதைச் சூழலில் Shanmugha Pandian தனது ஹீரோவான அடையாளத்தை வலுவாக பதிவு செய்கிறார். சண்டை காட்சிகளில் அவர் தனது அப்பாவைப் போலவே தன்னம்பிக்கையுடன் வெளிப்படுகிறார். மேலும் ஒரு முக்கியமான காட்சியில் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் Captain Vijayakanth வருவது திரையில் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. படத்தில் மற்ற கதாபாத்திரங்களுக்கான உருவாக்கம் எளிமையாகவே விட்டு வைக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் காட்சிகள் மந்தமாக செல்லும் என்பதும் குறையாக கூறலாம். இருந்தாலும் Ilaiyaraaja வின் இசை, ஒளிப்பதிவு, இயற்கை காட்சிகள் all elevate the cinematic experience. குறுக்கு வழி குறைகள் இருந்தாலும் Padathalaivan ஒரு உணர்வு மிகுந்த குடும்ப பாசத்தை கொண்ட திரைப்படமாக அமைந்துள்ளது. கேப்டன் வாரிசின் இந்த புதிய முயற்சியை திரையில் ஒரு முறை கண்டு பார்க்கலாம்.